ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Saranya. Welcome to Tamil Trader Zone channel. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது, இன்வெஸ்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டா ஆஸ் அ இன்வெஸ்டரா நிறைய விஷயங்கள் மார்க்கெட்ல பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த சீரீஸ்ல இன்னைக்கு நம்ம கவனிக்க போறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஒன், ஒரு ஸ்டாக்கை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா அடுத்து நம்ம செக் பண்ண வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்ன தெரியுமா? இந்த புக் வேல்யூ. ஆமாங்க, எந்த ஒரு ஸ்டாக்கா இருந்தாலும் புக் வேல்யூ அப்படிங்கிறது கம்பல்சரி பாசிட்டிவா தான் இருக்கணும். புக் வேல்யூ அப்படிங்கிறது ஸ்டாக் பிரைஸ் என்ன இருக்கோ அதை விட கம்மியா இருக்கிறதெல்லாம் மேட்ரே கிடையாது. ஆனா மைனஸ்ல இருந்தது அப்படின்னா அந்த பங்குல இன்வெஸ்ட் பண்றது சரிதானா அப்படின்னு நிறைய யோசிச்சுக்கணும். சரி, புக் வேல்யூ அப்ப எப்படி இருக்கலாம்? இப்ப ஸ்டாக் பிரைஸ் வந்து நூறு ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். புக் வேல்யூ, சில புக் வேல்யூ வந்து டென்ல இருக்கும், டுவெண்ட்டில இருக்கும், தேர்ட்டில இருக்கும். சில book value hundred and ten, hundred and fifteen இந்த மாதிரி ஸ்டாக் பிரைஸை விட கூட இருக்கும். புக் வேல்யூ அப்படிங்கிறது கம்பெனியோட அசட் மைனஸ் லியாபிலிட்டிஸ், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்தையும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய கடனையும் கழிச்சு வர்றதுதான் book value. So book value பாசிட்டிவா இருக்கு அப்படின்னா அப்ப அந்த நிறுவனத்துடைய அசட் குவாலிட்டி நல்லா இருக்குன்னு அர்த்தம். மைனஸ்ல இருந்ததுன்னா அவங்களுடைய கடன் தான் கூட இருக்குன்னு அர்த்தம். கடன்ல இருக்கிற நிறுவனத்துல போய் இன்வெஸ்ட் பண்றதுக்கு நீங்க தயாரா? நான் ரெடி இல்லப்பா. சோ இந்த புக் வேல்யூ அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாவே நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம், பேஸ்ட் ஆன் the அவங்களுடைய அந்த பேலன்ஸ் ஷீட்டை பேஸ் பண்ணி. சோ ஒரு கம்பெனியோட டெப்டை பத்தி ஆல்ரெடி நான் டீட்டெயில்டா ஒரு வீடியோ பண்ணிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் பிளே பட்டன்ல ஷேர் பண்றேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோ லிங்க் வேணும்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. சோ புக் வேல்யூ அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி கம்பல்சரி பாசிட்டிவா தான் இருக்கணும். அந்த ஸ்டாக் பிரைஸை விட கம்மியா இருக்கு அப்படின்னா ஓகே, ரொம்ப அதல பாதாளத்துல இருக்கிறது it's not fine. But at least ஒரு டென் பிப்டீன் பர்சன்ட் இருக்கு அப்படின்னா we can accept. So book value அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாசிட்டிவா இருக்கணும், ரெண்டாவது நெகட்டிவா இருக்கவே கூடாது, மூணாவது அந்த ஸ்டாக்குடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த் நல்லா இருக்குங்கிறத தான் நமக்கு விசிபிள் பண்ணுது. ஸோ ரொம்ப டவுன்ல இருக்கு, ரொம்ப டிப்லோல இருக்கு அப்படின்னா நீங்க அந்த மத்த பேலன்ஸ் ஷீட்ஸ் எல்லாமே செக் பண்ணி பார்க்கணுங்கிறது என்னோட வியூ. தொடர்ந்து நிறைய அப்டேட்ஸ் பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டெலிகிராம் குரூப்லையும் அவசியமா ஜாயின் பண்ணிக்கோங்க. டெலிகிராம் லிங்க் வேணும்னாலும் இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. அண்ட் முக்கியமா இப்ப ரீசெண்டா நடந்த செவன் டே ஸ்பெஷல் டெக்னிக்கல் கோர்ஸோட ரெக்கார்டட் பர்ச்சேஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம் இந்த வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே ஷேர் பண்றேன். It's a worth class to everyone. நான் ட்ரேட் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்க கண்டிப்பா இந்த போர்ஷனை கன்சிடர் பண்ணுங்க. அண்ட் இப்ப வந்து தீபாவளி ஆஃபரா ஃபிஃப்டீன் டேஸ் பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே இந்த செவன் டேஸ் லைவ் கோர்ஸ் ஃப்ரீயா கண்டக்ட் கொடுக்கலான்னு பிளான் பண்ணிருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் this video. Have a fantastic day to.